கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலப்போ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விஷயமானது மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருந்தது. அந்த தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவா பணப்பட்டுவாடா செய்யறதுக்காகத்தான் இந்த 4 கோடி ரூபாய் எடுத்து செல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி முதல்கட்ட விசாரணை மூலமா தெரிய வந்திருந்தது. எனவே அந்த வழக்கானது CBCIDக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடந்துட்டு வந்துச்சுங்க. இப்போ அந்த வழக்குல ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்குது. அதாவது பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் இந்த பணம் கொண்டு செல்லப்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி CBCID ஆதாரபூர்வமா தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருக்காங்க. மேலும் ஹவாலா தரகர்கிட்ட எல்லாம் டீல் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்பியிருக்கிறாங்க. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2024 மார்ச் மாசம் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல திருநெல்வேலிக்கு போற ட்ரெயின்ல இருந்து 4 கோடி ரூபாய் பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் பண்ணியிருந்தாங்க. மேலும் இந்த பணத்தை கொண்டு போன 3 பேருமே nainar nagendran அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் அட்டையை பயன்படுத்தி தான் முன்பதிவு டிக்கெட்டை புக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து விசாரணைகள் போயிட்டே இருந்துச்சுங்க. எனவே அப்பவே பாஜக நிர்வாகிகளான SR Sekar, Kesava Vinayagam, Govardhan அப்படின்னு சொல்லி பல்வேறு நிர்வாகிகள் பேரும் அடிபட்டு இருந்துச்சு. மேலும் ஹவாலா தரகரான சூரஜ் அவருடைய பேரும் அடிபட்டு இருந்துச்சு. அந்த சூரஜ் தான் இந்த வழக்கு தொடர்பாக ஜாமீன் மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தாரு. எனவே கோர்ட் விசாரணையில இப்போ CBCID என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட விவகாரத்துல பாஜக நிர்வாகிகளான SR Sekar, Govardhan ஆகியோர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவா பணப்பட்டுவாடா பண்றதுக்கு உதவுனாங்க அப்படின்னு சொல்லி CBCID உறுதிப்பட தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதுக்கு ஆதாரமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பேசிய கால் ரெக்கார்டை ட்ராக் பண்ணும்போது இவங்க எல்லாருமே இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதுக்கு மேல ஒரு முக்கியமான விஷயத்தை வேற சொல்லியிருக்காங்க. அதாவது பாஜகவுடைய தொழில் பிரிவு நிர்வாகியும் கொரியன் ரெஸ்டாரண்ட் உதவியாளருமான கோவர்தன் டிரைவரான விக்னேஷ் மூலமா தங்க கட்டிகளுக்கு பதிலாக 97,92,000 ரூபாயை சூரஜ் அப்படிங்கிற ஹவாலா தரகர்கிட்ட கைமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி CBCID தெரிவிச்சிருக்குது. எனவே இந்த 4 கோடி விஷயத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய நிர்வாகிகளான SR Sekar, Kesava Vinayagam, Govardhan, அதுக்கும் மேல ஹவாஜா தரகரான சூரஜ் அப்படின்னு இவங்க எல்லாருமே சம்பந்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறது இப்போ நேரடியாக அம்பலமா இருக்குது. இவங்க எல்லாருமே இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறது CBCID அறிக்கை மூலமா உறுதியாயிருக்குதுங்க. எனவே இந்த விஷயம் தான் nainar nagendran அவர்களுக்கு பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்குது. இந்த 4 கோடி ரூபாய் விஷயம் அப்படியே மறைஞ்சு போயிருன்னு பார்க்கும்போது CBCID கால் ரெக்கார்ட்லாம் ட்ராக் பண்ணி இப்போ ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்கிறது அப்படிங்கிறது அந்த பணத்தை இவருக்காக தான் எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்குது. எனவே அவர் எந்த நேரத்தில் வேணாலும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பா இருக்குது. மேலும் பாஜகவுடைய முக்கிய நிர்வாகியா அறியப்படுற kesava vinayagam மேலேயே இப்படி குற்றச்சாட்டு எழுந்திருக்குது அப்படின்னா விசாரணை மேலும் மேலும் விரிவடைஞ்சு இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய நெட்வொர்க்கே மாட்டும் அப்படிங்கிறதா பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா சும்மா கிடையாதுங்க, ஹவாலா தரகர் கிட்ட போய் காசை மாத்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்துல போதைப் பொருள் வியாபாரமும் சம்பந்தப்பட்டிருக்குதா, போதைப் பொருட்கள் கைமாற்ற கொடுக்கப்பட்டிருக்குதா அல்லது வாங்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்தை உண்டு பண்ணியிருக்குது. எனவே இந்த விசாரணை முழுமை அடையும் போது பாஜகவுடைய ஒட்டுமொத்த கூடாரமே மாட்ட போகுது அப்படிங்கிறது உறுதிப்பட தெரியுதுங்க. மேலும் இந்த 4 கோடி ரூபாய் சிக்கிய விஷயத்துல அண்ணாமலையுடைய பங்கு இருக்கிறதா பெரிதும் பேசப்பட்டது. இந்த 4 கோடி ரூபாய் விஷயத்தை போட்டு கொடுத்ததே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தேர்தல் சமயத்திலே பார்த்தோம், அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பின்னாடி அண்ணாமலைக்கு மாற்றா nainar nagendran தலைவர் பொறுப்பு வந்தாரு. இந்த சமயத்துல நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக அண்ணாமலையே ஒரு வாரம் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி SP Lakshmanan போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த சமயத்துல இந்த 4 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட கேஸ் வந்து நயினார் நாகேந்திரனுடைய கழுத்தை நெரிக்கிறது அப்படிங்கிறது நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கடியா மாறி இருக்கிறத அண்ணாமலை உற்று கவனிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எது என்னவோ பாஜக கட்சியில இருக்கிற பாதி பேர் ரவுடியா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பல்வேறு கேசுகளை மாட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ மாநில தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran அவர்களே இந்த 4 கோடி ரூபாய் விஷயத்துல வசமா சிக்க போறாரு அப்படிங்கிறது பாஜகவுக்கு பெருத்த அவமானமா மாறி இருக்குது. இனி வரப்போற காலங்களில் அவர் மேல என்ன வகையான நடவடிக்கை பாய போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.